வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, ரோஹித் சர்மாவிடம் வேணாம் என்று சொன்னேன், ஆனால் அவர் கேட்கவில்லை. அவர்தான் என்னை தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே இருந்தார். பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் மற்றும் ரோஹித் சர்மாவின் வற்புறுத்தலின் காரணமாகவே அது நிகழ்ந்தது என்றும், ஃபைனலில் தான் அசத்தியது எப்படி என்ற கேள்விக்கு விராட் கோலி பதிலளித்துள்ளார். அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இதை செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க, ரெண்டு வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். 20 ஓவர் உலகக்கோப்பை வென்ற இந்திய அணிக்கு மும்பையில் பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டது. 17 வருடங்கள் கழித்து உலகக்கோப்பையை வென்றதால் மும்பை கடற்கரையில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று சேர்ந்து இந்திய அணியை வரவேற்றனர். அங்கே திறந்த வெளியில் பேருந்தில் வந்த இந்திய அணியினர் ரசிகர்களுடன் வெற்றியை கொண்டாடினர். அங்கிருந்து மும்பை வான்கடே மைதானத்திற்கு சென்ற இந்திய அணிக்கு பிசிசிஐ தரப்பில் 125 கோடி ரூபாய் பரிசுத் தொகையும் கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முன்பாக நரேந்திர மோடியை நாடு திரும்பியதும் இந்திய அணியினர் சந்தித்தனர். அப்பொழுது ஃபைனலில் அசத்தியது பற்றி விராட் கோலியிடம் பிரதமர் கேள்வி எழுப்பினார். ஏனெனில் உலகக்கோப்பை தொடரில் முதல் 7 போட்டியில் விளையாடிய விராட் கோலி 75 ரன்கள் மட்டுமே எடுத்து சுமாரான ஃபார்மில் இருந்தார். ஆனால் மாபெரும் இறுதிப் போட்டியில் 34 ரன்கள் எடுப்பதற்குள் 3 விக்கெட் இழந்து தடுமாறிய பொழுது நங்கூரமாக விளையாடி 76 ரன்கள் குவித்து விராட் கோலி இந்தியாவை வெற்றி பெற வைத்து ஆட்டநாயகன் விருதையும் வென்றார். அதன் காரணமாக விராட் கோலி இம்முறை இருந்த முழுமையான மேடு பள்ளங்களை பற்றி சொல்லுங்கள் என்று பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்து பேசிய விராட் கோலி, எங்கள் அனைவரையும் இங்கே அழைத்ததற்கு நன்றி. இந்த தருணத்தை நான் எப்பொழுதும் நினைவில் வைத்திருப்பேன். தொடரில் நான் விரும்பியது போல அணிக்கு பங்காற்ற முடியவில்லை. அதனால் எனக்கு அணிக்கு நியாயமாக இருக்க முடியவில்லை என்று ராகுல் டிராவிட்டிடம் ஒரு கட்டத்தில் சொன்னேன். இப்பொழுது நம்பிக்கை வையுங்கள், உங்களுக்கான நேரம் வரும்பொழுது அசத்துவீர்கள் என்று அவர் என்னிடம் சொன்னார். அதேபோல ஃபைனலுக்கு முன்பாக எனக்கு நம்பிக்கை இல்லை. ரோஹித் சர்மாவிடம் போய் சொன்னேன். ஆனால் ரோஹித் சர்மா தொடர்ந்து வற்புறுத்தி என்னை தொடக்க வீரராக களமிறக்கினார். இவர்கள் இருவரின் ஆதரவின் காரணமாகத்தான் நான் இறுதிப் போட்டியில் தொடக்க வீரராக களமிறங்கினேன். ஆனால் முதல் பந்தை எதிர்கொண்டதும் ரன் அடிக்க முடியவில்லை என்று நினைத்த எனக்கு இன்று எல்லாமே ஒன்றாக சேர்ந்து வருகின்றதே என்று ரோஹித் சர்மாவிடம் சொன்னேன். குறிப்பாக ஆரம்பத்திலேயே விக்கெட்களை இழந்ததால் நான் என்னுடைய அணிக்காக அர்ப்பணிக்க விரும்பினேன். அப்படி கவனம் செலுத்திய நான் ஒரு கட்டத்தில் என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் என்று நினைத்து விளையாடினேன். இந்த வெற்றி எனக்கும் அணிக்கும் கிடைக்கும் என்று நான் உணர்ந்தேன். போட்டியானது முடியும் தருணத்தில் கூட ஒவ்வொரு பந்திலும் வாழ்ந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் வெற்றி பறிபோனது போல தெரிந்தது. இருப்பினும் பாண்டியா விக்கெட் எடுத்தது நல்ல ஒரு கம்பேக்காக இருந்தது.